இன்றைய மாணவ செல்வங்களே, ஆசிரியர் என்ற முறையில் உங்களோடு சில மணித்துளிகள், சில நிமிடங்கள் நான் பேச ஆசைப்படுகிறேன். அன்பு மாணவ செல்வங்களே, இன்றைக்கு நீங்கள் மாணவர்களாக இருக்கலாம், ஆனால் நீங்கள்தான் வருங்காலத்தில் இந்தியாவின் கண்கள், இந்தியாவின் தூண்கள். ஆம், உங்களை கொண்டுதான் இந்தியாவின் சிறப்பு அம்சம் உருவாகும். இந்தியா முன்னேறும். இந்தியாவினுடைய முன்னேற்றத்தில் உங்கள் பங்கு மிகுதி. ஆம் பிரியமானவர்களே, ஆம் மாணவ செல்வங்களே, இன்றைக்கு நீங்கள் மாணவர்கள், எதிர்காலத்தில் பெரிய டாக்டர். இன்றைக்கு நீங்கள் மாணவர்கள், பெருங்கால பெரிய வருங்காலத்தில் engineers, I A S, I P S officers. இன்றைய மாணவர்கள் வருங்காலத்தில் ஆராய்ச்சியாளர்கள். இன்றைய மாணவர்கள் வருங்காலத்தில் விஞ்ஞானிகள். இன்றைய மாணவர்கள் வருங்காலத்தில் இந்திய பொருளாதாரத்தையே தூக்கி நிறுத்தப் போகிற பொருளாதார வல்லுநர்கள். ஆம், இன்றைய மாணவர்கள் வருங்கால ஜனாதிபதி. இன்றைய மாணவர்கள் வருங்கால குடியரசுத் தலைவர். இன்றைய மாணவர் வருங்காலத்தில் பிரதம மந்திரி, நாட்டை ஆளக்கூடிய பிரதம மந்திரி. இன்றைய மாணவர்கள் வருங்காலத்தில் நீங்கள்தான் முதலமைச்சர். இந்த இந்தியாவில் நீங்கள்தான் வருங்காலத்தில் நியாயத்தை தீர்க்கின்ற நீதியின் அரசன் நீங்க தான். ஆமாம், இப்படி இந்தியாவின் தூண்களாய் நீங்கள் தான் இருக்க போறீங்க. அதற்கு இப்பொழுது அந்த தூண் ஸ்ட்ராங்காக இருக்கணும்ல, அதற்கு அந்த தூண் தூண் என்னாகும், அதில் நல்ல இரும்பு போட்டு, இரும்பு கம்பியை போட்டு, அதில் செங்கல் சிமெண்ட் எல்லாம் போட்டு அதை எவ்வளோ ஸ்ட்ராங்காக கட்டுவாங்க தெரியுமா? தூண் வந்து சாதாரண செவரை விட இன்னும் ஸ்ட்ராங்காக கட்டுவாங்க. ஆமாணவர்களே, இன்றைக்கு உங்களுடைய கல்வியை, கல்வியின் அடித்தளம் ஸ்ட்ராங்காக இருந்தால் நீங்கள் தான் வருங்கால தூண்கள். நிச்சயமாக ஆண் பிள்ளைகளுக்கு பொதுவாக படிப்பில் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. படிப்பு என்பது சுமையாய் நினைப்பீங்க. இல்லை இல்லை மாணவர்களே, படிப்பு என்பது உங்கள் வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய ஒரு ஏணிப்படி.
ஆம், நீங்கள் கீழே இருக்கிறீங்க, மாடிக்கு போகணும்னா எப்படி போகிறீங்க? ஸ்டெப்ஸில் ஏறி தானே போகிறீங்க. அதுபோல்தான் உங்கள் வாழ்க்கையில் கீழே நிற்கிற நீங்கள் உங்கள் வாழ்க்கை தரத்தில் உயர்வதற்கு ஒவ்வொரு கல்வி ஆண்டும் ஒரு ஸ்டெப், படிக்கல் படிக்கற்கள் உயர உயர நீங்கள் போகணும்னா ஒவ்வொரு வருஷங்களும் நீங்கள் பாடத்தை படித்து நீங்கள் பாஸ் ஆகி நீங்கள் ஒவ்வொரு வருடத்தையும் கடந்து மேலே மேலே படிப்படியாக படிப்படியாக நீங்கள் போய் படிக்கணும். படிப்புக்கு முடிவே இல்லை. எந்த வயசுலையும் படிக்கலாம், எவ்வளவும் படிக்கலாம். ஆனால் படிக்க வேண்டிய காலத்தில் படிக்கணும். பொதுவாக எட்டாம் வகுப்பு வந்த உடனே எட்டு வரைக்கும் படிச்சிடலாம். அதான் ஆல் பாஸ்ன்னு போட்டாங்களே. எட்டுக்கு அப்புறம் ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, அங்கிட்டு ஒரு இன்ஜினியர்னா நாலு வருஷம், டாக்டர்னா அஞ்சாறு வருஷம், அவ்வளோதான். மேக்ஸிமம் நீங்கள் படிக்க போகிறது எயிட் டு டென் இயர்ஸ். இப்போ உங்களோட வாழ்க்கை ஒரு எண்பது வயசு உங்களுக்கு வச்சுக்கலாம். அப்போ அந்த எண்பது வயசில் நீங்கள் கஷ்டப்பட்டு படிக்கிறது எட்டு வருஷம் இல்லை பத்து வருஷம்தான். அந்த எட்டு வருஷம் உங்களுடைய எண்பது வருட வாழ்க்கையை ஆசீர்வதிக்க போகிறது. அதுதான் உங்களை பிளஸ் பண்ணும், அதுதான் உங்களுக்கு சந்தோஷம் கொடுக்கும், அதுதான் உங்களுக்கு பணத்தை அள்ளி கொடுக்கும், அதுதான் உங்கள் வாழ்க்கையை சமாதானம் உள்ளதாய் அமைதி உள்ளதாய் உயர்த்தும். பிரியமானவர்களே, இப்போ சொன்னால் தெரியாது, இப்போ படின்னா கசக்கும், படி அப்படின்னா கசக்கும். ஆனால் உங்களுக்கு ஜுரம் வருது, மருந்து இனிக்கவா செய்து, கசப்பான மருந்து தான். அதை குடிக்கும்போது ஜுரம் சரியாயிருது. சில சில கஷ்டமான வியாதிகளுக்கு மருந்து கசப்பாக தான் இருக்கும். ஆனால் அதை உட்கொள்ளும் போது தான் வியாதி நீங்கி நம்ம சுகமடைகிறோம். அதுபோல் தான் இன்னைக்கு கஷ்டமாக தெரிகிற இந்த படிப்பை நீங்கள் படிக்கும்போது தான் உங்கள் வாழ்க்கையில் உயர்ந்த நிலைமைக்கு வர முடியும். இந்தியாவின் தூண்களாய், இந்தியாவின் கண்களாய் இருக்க முடியும். இந்தியாவின் கண்கள் எப்படி? கண் இல்லைன்னா இருட்டு இல்லை. அப்போ இந்தியா இருட்டாயிருமே அப்படின்னா என்ன அர்த்தம்? வளரவே வளராது. இந்தியா இருளடைந்த நாடுன்னா என்ன அர்த்தம்? டெவலப்மெண்ட் ஆகலைன்னு அர்த்தம். உலகத்தில் எங்கேயோ ஒரு மூலையில் இருக்குன்னு அர்த்தம். இந்தியாவை பற்றி ரொம்ப வெளியே தெரியாதுன்னு அர்த்தம். ஆனால் இந்தியா ஒளிமயமாகி அப்படின்னா உங்களால் இந்தியா ஒளிமயமாகும். நீங்கள் தான் அதற்கு கண்கள். அப்போ அது ஒளிமயமாச்சுன்னா உலக நாடுகளெல்லாம் திரும்பி பார்க்கும். உலக நாடுகளெல்லாம் நம்ம இந்தியாவை ஃபஸ்ட்டு இடத்துல வச்சு நம்மளை நம்ம இந்தியாவை குறித்து பெருமைப்படும். அதற்கு நீங்கள் தான் காரணம். படிக்கணும். படிப்பை ஆசையாக படிக்கணும், வேண்டா வெறுப்பா இல்லை. நீங்கள் எதனாலும் ஒன்று, ஒரு சாப்பாடு கூட பாருங்களேன், பிள்ளைங்க வேண்டாம் வேண்டாம் வேண்டான்னு சாப்பிட்டாங்கன்னா வாந்தி எடுத்துருவாங்க. அதுபோல் தான் படிப்பை நீங்கள் வேண்டாம் வேண்டாம் பிடிக்கலை பிடிக்கலைன்னு படிச்சிங்கன்னா மார்க் வராது, நீங்கள் அதில் ஷைன் பண்ண முடியாது. படிப்பை விரும்பி படிக்க வேண்டும். எப்படி விரும்பி படிக்கிறது? வேற வழியே இல்லை. அதுதான் உங்கள் வாழ்க்கையின் பாதை.
நீங்கள் ஒரு க ஒரு அந்த பக்கம் நீங்கள் ஒரு தாண்டி நீங்கள் போகணும் ஒரு ஊருக்கு போகிறதுக்கு ஒரே பாதை தான் இருக்குது, வேறு பாதை எதுவுமே இல்லை. நீங்கள் அந்த பாதையில் போகலைன்னா அந்த ஊருக்கே போக முடியாது. பின்னாடி சிங்கம் புலி கரடின்னு ஃபுல்லாக நிற்கிது காட்டில், உங்களை கடிச்சு தின்றும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அந்த பாதை வழியே தான் ஓடுவீங்க உங்கள் உயிரை காப்பாற்றுறதுக்கு. அதுபோல் தான் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கை வளமாய் வாழ்வதற்கு படிப்புன்ற ஒரே ஒரு பாதை தான் இருக்குது. அதுதான் உங்களை நல்வழிப்படுத்தும், உங்களை நல்லவனாய் மாற்றும், நல்ல பண்புகளை கொடுக்கும், நல்ல ஒரு குடிமகனாய் உங்களை வைத்திருக்கும். இந்தியாவில் உங்கள் வீட்டிலையும் ஒன்னால் உங்களால் ஆசீர்வாதம், உங்களால் மற்றவங்களுக்கு ஆசீர்வாதம். படிக்காத பிள்ளைகளை வச்சு அந்த பேரண்ட்ஸ் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க தெரியுமா? படிக்கணும் பிரியமானவர்களே. படிப்பு என்பது இந்த காலத்தில், மாணவர் காலத்தில் உங்களுடைய பள்ளி பருவம் அருமையானது, இனிமையானது, கவலை இல்லாதது. நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று படிக்கணும், அவ்வளோதான். என்ன மார்க் வைக்கிறாங்க அவ்வளோதான், உடனேவா வைக்கிறாங்க? ஒரு வருஷம் தர்றாங்கல்ல, இரநூத்தி பத்து நாட்கள் நீங்கள் ஸ்கூலுக்கு போகிறீங்கல்ல, இரநூத்தி பத்து நாள் ஸ்கூலுக்கு போயிட்டு நீங்கள் பரீட்சையில் ஃபெயில் ஆனால் எப்படி? இப்போது இன்ட்ரெஸ்டாக ஒரு சினிமா பார்க்குறீங்க, உடனே அந்த கதையை எப்படி சொல்கிறீங்க? அதுபோல் தான் பிரியமானவர்களே, பாடங்களை நீங்கள் அக்கறையுடன் கவனமாய் கருத்தாய் படிக்கும்போது நூற்றுக்கு நூறு மார்க் வாங்குவீங்க. ஏன் அந்த பிள்ளைக்கு தான் மூளை இருக்கும், உங்களுக்கு இல்லையா? அந்த பிள்ளை மூளையை பயன்படுத்துகிறான், நீங்கள் பயன்படுத்தலை. சிலருக்கு கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். அதாவது படிப்பு அப்படின்றது வந்து புரிந்து கொள்வதற்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், மனப்பாடம் பண்ணுவதற்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நான் இல்லைன்னு சொல்லலை, ஆசிரியையாக நான் வேலை செஞ்சதில் நான் புரிந்து கொண்டது அதுதான். எப்படியாவது சில பிள்ளைங்கள் அப்படி இருப்பாங்க. ஒருவேளை அப்படி இருந்தால் கொஞ்சம் ஸ்பெஷல் எஃபர்ட் எடுத்து நீங்கள் படித்தா நீங்களும் முன்னுக்கு வந்துடலாம். உங்களுக்கு தேவை அக்கறை. அக்கறை மாத்திரம் மாத்திரமில்லை, கொஞ்சம் ஹார்ட் ஒர்க், கடின உழைப்பு. அக்கறையும் கடின உழைப்பும் இருந்தால் நிச்சயமாக நீங்கள் நம்பர் ஒன்னாக வரலாம். பேரண்ட்ஸு அதை குறித்து கவலையே பட வேண்டாம், நீங்கள் வாங்க. அப்படி படிப்பு இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்க படுற கஷ்டம் எப்படின்னு சொல்லட்டுமா? இப்போது ஒரு மீன் வந்து தண்ணியில் நீந்தி தண்ணியில் போ நிற்கிது, போய்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த நீரோட்டம் நீரோட்டம் அமைதியாக இருக்கிற ஒரு குளமாக இருக்கட்டும், அமைதியாக இருக்கிற ஒரு ஏரியா இருக்கட்டும், அதில் இருக்கிற மீன் வந்து எப்படி இருக்குன்னா அழகாக அப்படி நீந்தி நீந்தி போய் இருக்கிற இரையை சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமாக அது இருக்கும். கீழே வரும், மேலே வரும், என்ஜாய் பண்ணும். திடீர்னு அந்த இடத்துல எதிர் வெள்ளம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, மீன் என்ன பண்ணும்? வெள்ளத்தில் அடிச்சுட்டு போனால் போயிடும். அப்போது அது போராடி அந்த இடத்துல நிற்கிறதுக்கு என்ன பண்ணுது? எதிர்நீச்சல் போடுகிறது.
அதுபோல்தான் நீங்கள் படிக்கலைன்னா உங்கள் வாழ்க்கையை எதிர்நீச்சல் போட்டு சமாளிக்க வேண்டியது இருக்கும். எதிர்நீச்சல்ன்றது என்னன்னா, அதாவது எல்லாமே உங்களுக்கு எதிராக இருக்குது, அதை போராடி ஜெயிக்கணும். கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த கஷ்டம் பட வேண்டான்னா இந்த எட்டு டு பத்து வருஷம் படிக்கிற படிப்பை நீங்கள் போராடி படிச்சிட்டிங்கன்னா பின்னாடி அமைதியாய் சுகமாய் ஆனந்தமாய் வாழலாம். எட்டே வருஷம்தான், சீக்கிரமாக ஓடிரும். இப்போ உங்களுக்கு ஒரு பதினாலு வயசுன்னு வச்சுக்கிங்க, இல்லை ஒரு பதினெட்டு வயசுன்னு வச்சுக்கிங்க, இன்னும் கொஞ்ச நாள் தான். மீதி இருக்க போகிற காலங்களை நீங்கள் யார்கிட்டையும் கையேந்தாமல் சந்தோஷமாக வாழலாம். நீங்கள் இப்போ நினைக்கலாம், எங்கள் அப்பா எனக்கு பரம்பரை சொத்து அவ்வளோ சேர்த்து வச்சுருக்கிறாரு, நான் படித்து தான் நான் வேலைக்கு போகணுன்னு இல்லை, எங்கள் அப்பா பிஸ்னஸை பார்த்தாலே போதும்னு நினைக்கலாம் மனசில். ஒன்று சொல்கிறேன், இன்றைக்கு நீங்கள் உங்கள் அப்பாவோட நிழலில் இருக்கிறீங்க. நாளைக்கு உங்களுக்கு திருமணமாகி ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அது உங்களை மதிக்காது. ஏன்னா தாத்தா சொத்துல அது வாழப்போகுது, தாத்தா சொத்தை அனுபவிக்குது, அப்பாவை துளி கூட அது மதிக்காது, மரியாதை கிடைக்காது உங்களுக்கு நிச்சயமா. எதிர்காலம் உங்களுக்கு வளமானதாக இருக்க வேண்டும் என்றால் இப்பொழுது நீங்கள் கஷ்டப்பட வேண்டும். பிரியமானவர்களே, ஒரு விவசாயி ஒரு நெல்லை விதைக்கிறான், அதை பாடுபட்டு கருத்தோடு அதுக்கு தண்ணி பாய்க்கணும், களை எடுக்கணும், கரெக்டாக வந்து அதுக்கு மருந்தடிக்கணும்னா மருந்தடிக்கணும், அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அது பலன் கொடுக்குது. அதுபோல்தான் எந்த வேலையிலையுமே கஷ்டம் இல்லாமல் இல்லை. இந்த படிக்கிறது தான் ஈஸியான வேலை. என்ன கேட்டால் நீங்கள் வேணால் பாருங்கள், வேலைக்கு போனவங்களெல்லாம் கேட்டு பாருங்கள், படிக்கிறது ஈஸியாக வேலைக்கு போகிறது ஈஸியான்னு. ஐயோ நான் படிச்சிரு படிக்கிற காலம் தான்ப்பா ஈஸி, எவ்வளோ ஜாலியாக இருந்தேன்னு சொல்லுவாங்க. இந்த நாட்களை வீணாக்காதீர்கள். உங்களை நான் கெஞ்சி கேட்கிறேன். ஒரு தாயாய், ஒரு ஆசிரியையாய் உங்களிடத்தில் நான் வேண்டி கேட்பது, இந்த எட்டு வருடங்களை கொண்டாடி படியுங்கள், சந்தோஷமாய் படியுங்கள். உங்கள் மார்க் வரும்போது நீங்கள் என்ஜாய் பண்ணணும், வருத்தப்படக்கூடாது. ரிசல்ட் வருதுன்னொடனே மூளையில ஓடி போய் சிலர் ஒளிஞ்சுக்கிறது, ஐயையோ இவன் கேட்பானே நான் எப்படி ஃபெயிலாக போயிட்டேன்னு சொல்கிறது, அவங்க கேட்பாங்களே எங்கள் மார்க் என்னன்னு சொல்கிறது. இன்னும் சொல்லப்போனால் பிரியமானவர்களே, பத்து பன்னெண்டு மார்க்கை எல்லாரும் கேட்பாங்க. நீங்கள் ஒன்றாம் கிளாஸ்லேருந்து படிக்கிறதெல்லாம் என்ன செய்ய, பையன் நல்லா இருக்கானா நல்லா படிக்கிறானா அதோட அவ்வளோதான். ஆனால் பத்தாம் கிளாஸ் வந்தோடனே இப்போ பன்னெண்டாம் கிளாஸ் வந்தோடனே அது பொது தேர்வுன்றதுனால உடனே என்ன மார்க் என்ன? அப்போ உங்கள் அப்பா அம்மா உங்களை அவ்வளோ கஷ்டப்பட்டு பணம் கட்டி உங்களை படிக்க வைக்கிறாங்கல்ல, அவங்க தலை நிமிர வேண்டாமா? உங்கள் மதிப்பெண்ணை அவர்களை தலை நிமிர்ந்து சொல்ல வேண்டாமா?
சொல்லுங்க. நீங்க தான் அப்பா அம்மாவினுடைய பெருமைக்கு காரணமாக இருக்கணும். அவங்க வருத்தப்படுறதுக்கும் அவங்க தலை குனிவுக்கும் ஒரு பிள்ளை காரணமாக இருந்தால் அதனோட வாழ்க்கை நல்லா இருக்காது. இன்றைக்கு உங்களுக்கு அது தெரியாமல் இருக்கலாம். ஆனால் வருங்காலத்தில் நீங்கள் ஒரு குழந்தைக்கு ஒரு தகப்பனாகும்போது நிச்சயமாய் அதை உணர்வீர்கள். இப்பொழுது என்ன சொல்றது, ஒரு விடலை பருவம், அறியாத பருவம், உங்களுக்கு தெரியல, பரவாயில்ல, கீழ்ப்படிங்க, சொன்னதை கேளுங்க, ஸ்கூலை கட்டடிக்காதீங்க, கிளாஸ் வகுப்பை வந்து கட்டடிக்காதீங்க, ஒரு பீரியடை கூட தயவு பண்ணி கட்டடிக்காதீங்க. ஏன்னா பள்ளிக்கூடத்தில் அல்லது கல்லூரியில் ஒரு ஆசிரியை நடத்துகிற பாடத்தில் தொண்ணூறு பெர்சன்ட் மார்க் வாங்கிடலாம் நிச்சயமா. அதை யாரு கவனமாய் கவனிக்கிறாங்களோ அவங்க நூற்றுக்கு நூறு மார்க் வாங்கலாம். அங்கேயே அறுபது பர்சன்ட் பாடத்தை படித்தாச்சு, மீதி வீட்டுக்கு வந்தால் ஈஸியாக படிச்சிடலாம். ஆனால் நிறையா பேர் கிளாஸை கட்டடிச்சிறது, சும்மா அந்த பாடத்தை எடுத்து படிக்கிறது, பரீட்சைக்குன்னு எடுத்து படிக்கிறது, பாஸ் ஆவோமான்னு பார்க்குறது. இல்லை பிரியமானவர்களே, இப்பொழுது காம்படிட்டிவ் வேர்ல்டு. நீங்கள் பாஸ் ஆனதெல்லாம் கிடையாது, மார்க் என்ன பாருங்கள். நீட்டில் பார்த்தீங்களா எவ்வளோ மார்க்? மார்க் புள்ளி ஒன்று புள்ளி ஜீரோ ஃபைவ் இதில் தான் போகுது. ம மருத்துவருக்குரிய அந்த படிப்பு கிடைக்காமல் போகுது. இப்படி போட்டியான ஒரு உலகத்தில் நீங்களும் போட்டி போட்டு ஓடலைன்னா தோற்று தான் போவீங்க. இது ஒரு உலகம், போட்டியான உலகம். இந்த உலகத்தில் நீங்கள் ஜெயிக்கணும்னா படிச்சே ஆகணும். எப்படி? நம்பர் ஒன் மார்க் எடுக்க படிக்கணும். நானும் படித்தேன், பத்தோட ஒன்று பதினொன்று நாற்பது மார்க் எடுத்தேன், முப்பது ஐம்பது மார்க் எடுத்தேன். இல்லை, ஃபஸ்ட்டு மார்க் எடுக்கணும், செகண்ட் மார்க். எல்லாரும் ஃபஸ்ட்டு மார்க் எடுக்க முடியாதுன்னு சொல்கிறோம். ஆனால் பாருங்கள், எப்படி வந்து உங்களுக்கு ரெண்டாயிரம் பேர் கணக்கில் நூறு மார்க் வாங்குறாங்க, மூவாயிரத்தி ஐநூறு பேர் சயின்ஸில் வாங்குறாங்க, இங்கிலீஷில் வாங்குறாங்கன்னு வருது. எப்படி? நல்லா படிச்சிருக்காங்க பிரியமானவர்களே. நல்லா படிங்க, முதல் மதிப்பெண் வாங்கலாம், நல்ல மதிப்பெண் வாங்கலாம். அப்படி வாங்கும்போது தான் உங்கள் வாழ்க்கை வளமாய் மாறும். இல்லைன்னா கஷ்டம், எதிர்நீச்சல் போடணும். நீங்கள் படிச்சிங்கன்னா இந்தியாவின் தூண்களாக இருப்பீங்க. உங்கள் வீட்டுக்கு மாத்திரம் இல்லை, இந்தியாவின் தூண்களே நீங்கள் தான். பெருமை பாருங்க, பெருமை பாருங்க. இந்த பெருமை அடையணும்னா படிக்கணும், நிச்சயமாக படிக்கணும். பேர் சொல்ல ஒரு பிள்ளை வேணும்பாங்க. சும்மா அவங்க அப்பா பேர் என்னன்னா அதை சொல்றதுக்கு இல்லை. இது போல் சாதித்து காட்டி இன்னாரோட இந்த பையனோட அப்பா அப்படின்னு அவர் பேர் சொல்றதான் பெருமை. அந்த பெருமையை ஒவ்வொரு மாணவனும் உன் தாய் தகப்பனுக்கு தேடி தரணும் பிரியமானவர்களே. இன்றைக்கு நான் மண்டியிட்டு கேட்கிறேன், படிங்க. படிக்கிற காலத்தில் வேற எதுலையும் கவனம் செலுத்தாதீங்க. செல்லெல்லாம் மூடி போட்டுருங்க, செல்லு வேண்டாம். அதுதான் உங்களை அநேக காரியங்களை இடர வைக்குது. அதுதான் உங்கள் படிப்பின் தடை. நியூஸ் பார்க்கணுமா? நியூஸ் பேப்பரில் பாருங்கள், டிவியில் கொஞ்ச நேரம் பாருங்கள். ஒரு எட்டு வருஷம் பத்து வருஷத்துக்கு நீங்கள் படித்து முடிக்கும் வரையிலும் உங்களுக்கு செல்லு வேண்டாம், தூக்கி போட்டுருங்க. அடுத்து நீங்கள் உயர்வீர்கள் நிச்சயமாக. அப்போ உங்களுக்கு செல்லு பார்க்குறது கூட விருப்பம் பண்ண மாட்டீங்க. உங்களோட பிஸி, மற்றவங்கள் பேர் புகழ் வரும், நீங்கள் பார்க்கவே வேண்டாம், உங்களுடைய ஃபோட்டோ டிவியில் வரும். ஆமாம், அப்படி நினைத்து நீங்கள் உங்கள் பாடங்களை நீங்கள் படித்து ஜெயிக்கணும். நான் வாழ்க்கையில் நான் படிப்பில் நான் முதல்ல வரணும், ஃபஸ்ட்டாக வரணும் அப்படின்னு சொல்லி அப்படி படிங்க பிரியமானவர்களே. படிப்பு என்பது விருப்பமாக இருக்க வேண்டும். நான் ஏன் இப்போது படிக்கிறதுக்கு என்ன மதிப்பு தெரியுமா? ஒன்றும் இல்லை, டென்த்தில் மார்க்கு எடுத்த உடனே ப்ளஸ் ஒன் சீட்டுக்காக ஒரு ஒரு நல்ல ஒரு பள்ளிக்கூடத்துக்காக போயிருக்கோம். போனால் அங்கே கார்லேருந்து வர்றவங்க ஒரு ரெண்டு வரிசையில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் பார்த்தா வெளியில் காரு. நாங்கள் வெறும் மார்க்கை வச்சுக்கிட்டு டூ வீலரில் போய் நின்று பார்க்குறதுக்காக நாங்கள் போயிருக்கோம். போய் தயக்கத்தோடு இந்த பள்ளிக்கூடத்துல எல்லாம் சீட்டு கிடைக்குமா அப்படின்னு நினச்சிட்டு தயக்கத்தோடு போய் நிற்கிறோம். அங்கே வாசலில் இருந்த வாட்ச்மேன் ஓடி வந்து என்ன வேணும்னு கேட்டார். பொண்ணு இந்த மாதிரி பொண்ணுக்கு இங்கே சீட்டுக்காக நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னோடனே அவர் மார்க் என்ன அப்படின்னு கேட்டார். அந்த மார்க்கை சொன்ன உடனே அந்த ரெண்டு வரிசையில் நின்ன யாரையும் அவர் உள்ளே விடலை, நேராக எங்களை கூட்டிகிட்டு பிரின்ஸிபால் ரூமில் கூட்டி கொண்டு போய் விட்டார். அவங்க உடனே எங்களுக்கு கையெழுத்து போட்டு சீட்டு கொடுத்தாங்க. இது ஒன்றும் இல்லை, இப்படித்தான் படிப்புக்கு மரியாதை. அந்த மரியாதையை நீங்கள் உங்கள் பெற்றோருக்கு வாங்கி கொடுக்கணும். அதுக்குத்தான் நீங்கள் பிள்ளை, அதுக்குத்தான் நீங்கள் பிள்ளை. படிக்கணும். படித்தால்தான் உங்கள் வாழ்க்கை சிறக்கும். பத்தே வருஷம், எட்டே வருஷம்தான் போராடி படிச்சிருங்க. அடுத்து வாழ்க்கை போராட்டம் இல்லாமல் படி வாழலாம், நல்ல வாழ்க்கை வாழலாம். கை நிறைய சம்பளத்தோடு, சமாதானத்தோடு, சந்தோஷத்தோடு உங்கள் பிள்ளைங்கள்லாம் அருமையான ஸ்கூலில் சேர்த்து அழகாய் நீங்கள் படிக்கலாம், நீங்கள் வாழலாம். இன்றைக்கு படிப்பு இல்லைன்னா நாளைக்கு மிகவும் கஷ்டம். நான் பிஸ்னஸ் பண்ணுவேன்னு சொன்னீங்கன்னா ஒரே நாளில் நூ பத்து இருபது வருஷம் சம்பாதிச்ச பிஸ்னஸில் வந்த பணம் ஒரே நாளில் ஒன்றும் இல்லாமல் போய் தரமட்டமானவங்களாக இருக்கிறாங்க. ஆனால் கல்விக்கு என்றைக்குமே அழிவில்லை. செல்வம் அழியும், பணம் ஒரு நாளைக்கு இல்லாமல் போகும், எல்லாம் இல்லாமல் போகும். ஆனால் கல்வி செல்வம் ஒரு நாளும் அழியாது. நீங்கள் வாங்கின பட்டம் ஒரு நாளும் அது அழியாது. அதற்குரிய ஆசீர்வாதம் உங்களை வந்தே சேரும்.
தயவு பண்ணி மாணவர்களே, நீங்கள் தான் இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக படிக்கணும். ஃபஸ்ட்டு ரேங்க் எடுக்கிறேன்னு படிக்கணும், முதல் மதிப்பெண் வரும்னு படிக்கணும். படிங்க, இரவு ராத்திரி பகல் டைம் எடுத்து படிங்க, கஷ்டப்பட்டு எழுதி பாருங்க. மார்க் எடுக்கிறது ஒன்று தான் உங்கள் குறிக்கோளாக இருக்கணும். வாழ்க்கையில் ஜெயிக்கணும். மாணவ செல்வங்களே, இந்த இப்பொழுது நீங்கள் ஜெயிக்கவில்லை என்றால் நீங்கள் வாழ்க்கையில் தோற்று போயிடுவீங்க. இப்போ ஜெயிச்சிட்டிங்கன்னா வாழ்க்கையில் எல்லாவற்றிலும் ஜெயம்தான். இந்த நேரம் வேறு எந்த சிந்தனையும் வரக்கூடாது. அதது உங்களுக்கு நடக்கிற காலத்தில் நடக்கும். தேவையில்லாத விஷயங்களை பார்க்குறது, தேவையில்லாத எண்ணங்களை மனசுக்குள்ளே கொண்டு வர்றது, தயவு பண்ணி இந்த பத்து வருடங்கள் எட்டு வருடங்கள் விட்டுருங்க. படிப்பு ஒன்று மட்டும் உங்கள் சிந்தனையை ஆளுகை செய்யட்டும். நல்லா படிங்க. உங்கள் அப்பாவுக்கு உங்கள் பெற்றோருக்கு நல்ல பேர் வாங்கி கொடுங்க. God bless you.